இணையதின வாழ்த்துக்கள் இதுல என்னன்னா இதுல ஒரே ஒரு வேறுபாடு என்னன்னா இது ஒரு தினம்ல கிடையாது தினம் தினம் அன்னைய என்னன்னா தான் நமக்கலாம் ஏன்னா ஒரு நாள் கூட நீங்க யோசிச்சு பாருங்க கூப்பிடாத நாளே கிடையாது நமக்கு அதை நம்ம எல்லாம் யோசிச்சு பார்த்தா சின்ன குழந்தையா இருக்கும் போது கூப்பிட்டு பஸ்ட் பஸ்ட் அம்மா சொல்லு அம்மா சொல்லு அம்மா சொல்லு நம்ம அம்மா ஐயோ எவ்வளவு சொந்தமா சொல்லு ஆரம்பிச்சிருப்பாங்க அப்புறம் கொஞ்ச நாள் பார்க்க அம்மா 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 ஏயாயம் குழந்தை அம்மா அம்மா எல்லாத்துக்கும் அம்மா சோ அந்த வார்த்தை சொல்லாத நாளே கிடையாது அண்டு அம்மா அப்படின்றதுல நீங்க அப்பா நம்மளை அடிச்சா நம்ம அழுவோம் அம்மா நம்மளை அடிச்சா அம்மா தான் அழுவாங்க பையனை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த அளவுக்கு வந்து மற்றவர்களுக்காக படைக்கப்பட்ட ஒரு ஜீவன் அப்படின்னு பார்த்தா அம்மா மட்டும்தான் அவங்களுக்கு தான் வந்து எப்பவுமே அடுத்தவங்களை பத்தி நாங்க நினைப்பு கொண்டு அடுத்தவங்க நான் சொல்றது பையன் பொண்ணு மாமனார் மாமியார் புருஷன் இந்த மாதிரி வந்து தோட்டலாம் எப்போவுமே வந்து இந்த இன்னொருத்தவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு ஒரு டூர் போகிறோம் எங்கேயாவது போகிறோம்னா கூட நம்ம போன உடனே வீட்டில் என்ன பண்ணலாம் தூங்கலாம் அம்மா இல்லாத இருப்பா அப்படி யோசிக்கும் போது அவங்களுக்கு போன உடனே நைட்டு சமைக்கணும் ஏன் போனதுக்கு இவங்க போயிட்டு வந்தது ஏதாவது உடம்பு சரியில்லாம போச்சால் பார்க்கணும் இந்த மாதிரி உடனே துணியை தோடிச்சு போகணும்னு சொல்லிட்டு ஸோ ஒரு ஒரு செகண்டும் மற்றவர்களுக்காகவே வாழும் ஒரு ஜீவன் அம்மா தான் ஸோ தினம் தினம் நமக்கு அன்னையா ஸோ அதனால மறுபடியும் ஒரு அடி சொல்லி அனைவருக்கும் வாய்ப்பு சொல்லுவாங்க அந்த அம்மாவை பத்தி பேசினதுனால சொல்கிறேன் எனக்கும் அப்படி தான் எனக்கு நிறைய ஜாலியான விஷயங்கள் தான் எங்கள் அம்மாவோட இருக்கும் நிறையா அவங்கக்கிட்டேருந்து எடுத்து சீனாக வச்சாலே படத்தில் நல்லா போகுன்ற மாதிரியா இருக்கும் ஊரில் நான் வந்து சேலம் பக்கத்தில் இளமில்லை அப்படின்ற ஒரு ஊர் தான் என்னோட ஊர் இருக்குது ஸோ அங்கே வந்து இருக்கும்போது நான் ஒரு நாள் இந்த சினிமாவால் அடிக்கலான்ற ஒரு ஆசையெல்லாம் வந்து ஏன்னா அந்த ஸ்கூல் டைம்லலாம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஏற்றி விடறட்டான் அந்த மாதிரி இதில் எனக்கும் சரி ஒரு ஐடியா இருந்தது சரி எங்கள் அம்மாட்ட போய் நான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு டைம் போய் இதுவாக சொல்கிறேன் ஆமா நான் சினிமாவுக்கு போலான்னு மாட்டேமா அப்படின்னா போயிட்டு சாயந்தரம் சீக்கிரம் வீட்டுக்கு வந்தா இட்லி அவங்க பிரச்சனை இட்லி போட்டாங்கம்மா சாயந்திரம் சீக்கிரம் நான் சினிமா பார்க்க போறமா நடிக்க காமெடி பண்ணாதான் இல்லமா அதான் பண்ண போறேன் அப்படின்னு அவங்க சோ அந்த மாதிரி அவங்க கிட்ட இருந்து ஆரம்பிச்சதே அப்படிதான் அந்த இது அதுக்கப்புறம் நிறைய அவங்களோட ஜாலி இன்சிடென்ட்ஸ் இருக்கு அதுல ஒன்று என்னன்னா இந்த கோவிட் டைம் பயங்கர பீக்ல இருக்கு எல்லாருக்கும் அடுத்து என்னன்னே தெரியாத மாதிரி ஒரு லாக்டவுனில் இருக்கும் அப்போ வந்து அமேசானில் ஒரு ஷோ எல்லோ எல்லோ ஷோ இருக்கும் அது ஸோ அது ஒரு நல்ல ஒரு ஜாலியான ஷோ நல்ல காசை கொடுத்து கூப்பிட்டாங்க எங்களுக்கும் சரி ஓகே ஒரு அடுத்த ஒரு ஒரு ஒன் இயருக்கு தாங்குன்ற அளவுக்கான இது ஸோ அப்படி ஒரு ஷோ அது அதுக்கு வந்து இப்போ வீட்டில் வந்து எல்லாருமே வந்து என்ன அமேசான்றதுனால பாம்பேல ஷூட்டு எல்லாருமே வந்து கோவிட் டெஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படின்றாங்க ஸோ டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒருத்தர் வராரு அவர் வந்து அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கோவில் டெஸ்ட் எவ்வளோ கஷ்டமான டீம்ல பார்த்து பார்த்து பயந்து பயந்து இருக்கிற டைமில் முதல் வாட்டி அந்த ஒருத்தர் அவர் அவருக்குள்ளே வந்ததை பார்த்தாலே கோவில் இல்லையா ஹார்ட் அட்டாக் வந்து மாதிரி என்ன ஃபுல் அந்த இட கிட்டலாம் போட்டுக்கிட்டு ஒரு யமனே வந்தால் பயங்கரமான ஒரு பிள்ளை வந்திருக்காரு வந்துட்டு அப்படியே நான் பயந்துலேயே இருக்கேன் வந்து செக் பண்றாரு அவரு வந்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த ஒரு இதை வச்சு வாய்ப்பில் வச்சு செக் பண்ணுவாங்க இல்லையா ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் மூக்கில் இது பண்ணார் கிட்டத்தட்ட அதுவே வரைக்கும் போயிடுச்சு அவர் மூக்கில் விடாது கேட்கறேன் சார் அடுத்தது தொண்டையில ஒன்று வேணாம் நீ விட்டதே அதுக்கு பேர் ரெண்டு பேரும் எடுத்துக்கலை பாருன்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு செக் பண்ணி எல்லாமே எடுத்துக்கிட்டா அவரெல்லாம் நான் பயங்கரனே சொல்கிறேன் பிரதர் ஃபஸ்ட் டைம் பிரதர் ரொம்ப பயமா இருக்கு பார்த்து ஒரு நல்ல ரிசல்ட் சொல்லுங்க பிரதர் அப்படின்றா சின்ன என் அம்மா உன் நல்ல மனசுக்கு எல்லாம் பாசிட்டிவ்வாக இருந்தால் வரும் ஆ உன் சும்மா கேளை பாசிட்டிவ் இருந்தால் நெகட்டிவ் நான் நெகட்டிவ் தான் மாசிட்டிவ் சொல்லி அவளை புரிய வச்சு ஸோ அப்படி ஒரு அது பயன ஒரு ஜாலியா இருக்கும் அப்புறம் அவங்க எந்த ஒரு வெளியே வெளியூர் கூட்டு போறேன் இந்த கூட்டு போகும்போது மாஸ்க் எல்லாரும் போடுவோம்ல அவங்க என்ன இறங்கி கூப்பிட்டுப்பாங்க அது அவங்களுக்கு பெரிய டிஸ்டர்பாக இப்போ எடுத்தாலும் இங்கே விட்டுக்கிறாங்க சமாளிக்கிறாங்க திட்டம் ஏமா பண்றேன் பண்ணாலாம வந்துடும் வந்துருன்னு சொல்லிட்டு ஏமா இங்கே போட்டுருக்கு தொண்டையில ஏமா போட்டிருக்கேன் அப்படின்னா அதுக்கு அவங்க சொல்றாங்க இல்லைடா கொரோனா வந்து கோவில் வந்து ஸ்ட்ரெயிட்டா தொண்டை தான் போகுதா அதுக்கு ஸ்ட்ரெயிட்டா தொண்டையிலே போட்டுட்டாங்க சமாளிக்கிறதுக்கு ஸோ இந்த மாதிரி அவங்களோட ஜாலியா இருக்கும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி அவங்களுக்கு ஏதோ கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ண கூப்பிட்டு போறேன் ஸ்கேன் பண்ணியாச்சு அது ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாச்சு அவங்களுக்கு அதுவே கருத்து தான் பத்தாயிரம் செலவு பண்றமேனு சொல்லிட்டு ரிசல்ட் வந்துருச்சு ஒன்னும் இல்லன்னு சின்னப்பி பெருமையா சொல்றேமா வேறம்மா ஒண்ணும் இல்லையா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து எடுத்து பார்த்து ஒண்ணுமே இல்லையா ஆமா பத்தாயிரம் கொடுத்து இல்லைன்னா நல்லதுதான் இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணதுக்கு ஏதாவது ஒன்னு இருந்திருக்கலாம் ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன சொல்றேன் தெரியாது அதான் அது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் ஒரு வாட்டி நான் அந்த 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 ஹோஸ்ட் ஹோஸ்ட் பண்ணுறேன் நடுவில் மாதிரி பண்ணும்போது ஒரு வாட்டி நான் ஹோஸ் பண்ணி பேசறேன் டிவியில போடுறாங்க நான் பேச சிரஞ்சீவி சார் கீழே உட்காந்து பயங்கரமா கைத்தறி சிரிக்கிறாரு எங்க அம்மா அதே பரவாயில்லடா நீங்க பேசுறது புரிஞ்சு சிரஞ்சீவிலாம் சிரிக்கிறாரு என்ன சிரிக்கிறாருமா அதுக்கு முன்னாள் எடுத்துக்கிறது எடிட் பண்ணதுல கீழே உட்காந்து அவரும் கை கட்டுற மாதிரி போட்டிருக்கேன் நான் பண்ண நீங்களும் வரவே இல்லை தமிழுக்கு மட்டும்தான் அப்படிங்க அது கைத்தறி அப்படின்னு அப்படின்னு சொன்னேன் அப்பதான் யோசிச்சு ஆக்சுவலாக எம்ஜிஆர் சிவாஜி கூட கைஞ்சேட்டு வாங்கப்பா ஏன்னா அவங்க எழுதி அதோட எக்ஸ்ட்ரீம் என்னன்னா நான் பேசுறதுக்கு நானே கேழவு உட்காந்து கைஞ்சாச்சுன்னு இருக்கேன் ஒரு எடிட் போட்டிருக்கேன் நல்லா க்ளவுடா காரணமே அப்படின்னு அந்த மாதிரி இந்த மாதிரி அவங்களோட நிறைய ஜாலியான இன்சிடென்ட்ஸ் தான் நிறைய இருக்கும் அண்ணா தாய் படம் கம்மிட் ஆயிட்டா அப்படிதான் சொல்றேன் ஃபஸ்ட் ஃபஸ்ட் போயிட்டு அம்மா இந்த மாதிரி அவன் அண்ணா தா கம்மிட் ஆயிட்டா அவரு அவர் ரஜினிகாந்த் கூட நடிக்கிற ஃபர்ஸ்ட் படாமல் இருந்தமா நான் அவரோட நடிக்க ஃபர்ஸ்ட் படாம அவங்களுக்கு நிம்மதானே தெரியாளே ஸோ இந்த மாதிரி பட்டு ஜாலியான விஷயங்கள் நிறையா இருந்தாலும் உண்மையில ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க ஏன்னா ரொம்ப ஒரு ஒரு அப்பா வந்து கவர்மெண்டில் இருக்காரு இருந்தார் கவர்மெண்டில் ஒப்பண்ணிருந்தார் கவர்மெண்ட்லேயே ரொம்ப ஒரு கம்மி சம்பளத்தில் இருக்க ஒரு வேலை பாகுபலி படத்தில் நினச்சாலும் பாகுபலியில் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்தேன் அந்த மாதிரி கவர்மெண்ட்டில் இருக்காரு பட் அதில் ஒரு சின்ன வேலை தான் ஸோ ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஜீவனா ஸோ அப்போ எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாரீஸ் ரொம்ப ஃபேமஸ் இளம்பிள்ளைங்கிறது எல்லாம் நிறைய பேர் தெரிஞ்சுக்கும் போது அங்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்த பட்டு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடர் அந்த நடுவில் இதெல்லாம் வரும் அது ஜரியை வரும் அது புட்டாம் சொல்லுவாங்க ஸோ அதை வந்து கட் பண்ணணும் ஏன்னா அது ஒரு தறையில் நெய்யும்போது அப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கூட வந்துடும் நம்ம நடுவில் ரெண்டு கிலோ நடுவில் கட் பண்ணணும் இந்த கட்டரிக்கோளை வச்சு அது வந்து எப்படி இன்னும் நூறு மீட்ரு இரநூறு மீட்டர் அந்த மாதிரி ஒரு மீட்ருக்கு ஐம்பது பைசா அந்த மாதிரி காசு ஸோ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் உட்காந்து கட் பண்ணுவாங்க அது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பலி உட்காந்தே பண்ணுற பலி அண்ட் அந்த கட் பண்ணும்போது அந்த கத்திரிக்கோளோட அந்த இது பட்டுப்பட்டு பயங்கர நாங்களும் கூடலாம் ஹெல்ப் பண்ணுவோம் பட் இருந்தாலும் அவங்க இதை பண்ணணும் இது நடுவில் சமைக்கணும் சமைக்கிறதுக்கு வந்து கேஸ் அப்போ கிடையாது ஸோ வேற கடுப்பு அதுக்கப்புறம் அந்த சீமன் மண்ணெண்ணெய் அந்த ஸ்டவ் ஸோ அது ரொம்ப கஷ்டம் ஸோ இந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்டு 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 மட்டும்தான் எங்களை இது பண்ணி வச்சாங்க இப்போ அஃப்கோர்ஸ் நல்லா ஜாலியாக இருக்காங்க எல்லாம் ஓகே பட் அந்த கஷ்டப்பட்டது இருக்குல்ல ஸோ இது இதுக்கான ஒரு இன்னும் ஒரு இதுக்காக சொல்கிறேன் எந்த அளவுக்கு அதுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன்றதுக்கு என்னென்னா எனக்கு இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ஒரு டூ தௌசண்ட் செவன்டீனோ சிக்ஸ்டீன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிச்சயமே பண்ணியாச்சு நிச்சயம் பண்ணா பொண்ணோட அந்த கேப்ல பேசுவோம் அந்த கல்யாணத்துக்கும் நிச்சயத்துக்குமான நடுவில் அந்த பேசும்போது அந்த ஒரு வாட்டி அந்த பொண்ணு சொன்னாங்க இந்த மாதிரி நம்ம கல்யாண பேப்பர் கண்டிப்பாக தண்ணி கொடுத்துருந்தான் போனோம் அப்படின்னா நான் ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா இல்லை இல்லை என்ன இவங்கள பார்த்துக்கிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அதில் இருக்க முடியாதுன்னாங்க அடுத்த நாள் அந்த பொண்ணோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன் இல்லைங்க இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னா அவங்க ஒரே ஷாக் இருக்குன்னா இன்னும் எப்படி சொல்றீங்க அப்படின்லாம் சொன்னேனே இல்லை இல்லை இது நான் அவங்க மேலே எந்த இல்லைங்க ஏன் பிரச்சனை தான் இது நடக்காதுன்னு சொல்லி கல்யாணத்தையே நிறுத்தினேன் அந்த இதையே நிறுத்த நிச்சயம் பண்ண ஒரு இதையே நிறுத்திட்டேன் அஃப்கோர்ஸ் இப்போ வந்து பொண்டாட்டி வந்து லைஃப்பில் இருந்தோம் அதெல்லாம் கிடைக்காது கொண்டாடி இப்போவும் எங்கள் அப்பா அம்மா என் கூட தான் இருக்காங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன் அப்பா அம்மா கூட இருக்கிறதுன்றது நமக்கு பாரமோ கடமையோ கிடையாது நமக்கு கிடைச்ச வரணும் அது எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியாது ஒரு ஒரே அப்புறம் வயசு தனி கொடுக்கணுமோ அப்பா அம்மா முதியோர் பண்ணிட்டேன் பண்ணிடாதீங்க உடலே வச்சு பாத்துப்பாங்க நான் சொன்ன மாதிரி அது ஒரு பெரிய வரம் நமக்கு கிடைச்ச ஒரு மாதிரி என்னுடைய மனைவி ரொம்ப சூப்பரா பாத்துப்பாங்க அவ்வளவு அருமையான ஒரு விஷயம் தான் இந்த வீட்டுக்கு கிடைச்சா அமைச்சு இவன் எங்க மாமியார் படிக்கிற காமெடி தான் இப்படிதான் ஆகி ரெண்டு பேரும் நிக்கிறோம் அவங்க முன்னாடி அப்படியே ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு அப்போ எங்க மாமியார் பொதுவாக பார்த்து சொல்றாங்க அந்த போட்டுக்கு வேண்டாம் எதுவுமே கோவப்பட்டு வேண்டாம் எவ்வளவு கோவம் வந்தாலும் அடிச்சது மட்டும் வேண்டாம் நானு இல்லை நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் இல்ல மாப்பிள நான் என் பொண்ணு எல்லாருமே ஒரு ஜாலியான ஒரு இதுதான் இதை சொல்ல வந்தேன் ஓகே இப்ப நம்மளோட குருவோம் அந்த இவரோட சுந்தரராஜன் குருவோட எனக்கு ஆல்ரெடி ஒரு நல்ல அறிமுகம் இருக்கு ஏன்னா ஒரு டூ தௌசண்ட் அதுக்கு அப்புறம் எங்களுக்கான அறிமுகத்துக்கு நடுவில் இந்த மால்தீவ்ஸும் ஒரு குறுக்கே இருக்கு எப்படின்னா எனக்கு கல்யாணம் ஆகிய ஹனிமூன் போகிறதுக்காக நான் வந்து ஒரு நாள் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதம் இருபத்தி அஞ்சாந்தேதி ரெடிங்கான நல்லா ஞாபகம் கிட்ட டேட்டு டிக்கெட் போடுறது மாதுரீஸ் போகிறக்கு டிக்கெட் போட எல்லாம் ரெடியாக இருக்கேன் திடீர்னு அப்போ ஒரு ஃபோன் வருது இந்த மாதிரி ஒரு ஸ்ரீரங்கத்தில் ஒரு காலேஜுக்கு பெஸ்ட்டாக வரணும் அப்படின்னாரு எனக்கு என்னென்னா இன்னடா கரெக்டாக அந்த நாளாக இருக்கே சரி போயிடலாமேனே ஓகே சொன்னேன் அவங்க சரி ஓகே வருது காசு வருது போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே போயிட்டு வந்து அடுத்த நாள் காலையில் டிக்கெட் போட்டு மாற்றி போனேன் கரெக்டாக இந்த வாட்டி ஃபோன் பண்ணார் இன்னைக்கு நான் மால்தீவ்ஸில் இருந்துருக்கணும் இன்றைக்கி வந்து ஆஃப் கோர்ஸ் தெரிஞ்சிருக்கேன் ஐஸ்வரிய கணேஷ் சாரோட அவங்களோட அந்த டெஸ்டினேஷன் வெட்டிங்க நீங்கள் நம்ம பொண்ணோட டெஸ்டினேஷன் வெட்டிங் நீங்கள் பண்ணுறாங்க இப்போ நாளைக்கு நானே டிக்கெட் போட்டு போகிறேன் சரி ஓகே இப்படி ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஸோ எங்கள் மூணு பேரில் அந்த மால்தீவ்ஸும் ஒரு கனெக்ஷனில் இருக்கு ஆப்லேன்ஸ் பண்ணவும் கூப்பிடுங்க கண்டிப்பாக மால்தீவ்ஸ்லேருந்தே மட்டும்தான் ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கனெக்ஷன் அதுவும் இப்ப ஒரு பேசும்போது நல்ல நிகழ்ச்சி அப்கோர்ஸ் அப்பா பத்தி ரொம்ப ரொம்ப பேசியிருந்தாரு பேசினதுக்கு போது நடுவுல எனக்கு இவ்வளவு கஷ்டத்துக்கு நடுவுல அந்த நாலு நாளை என்னோட கோப்பமை பயங்கரமா சுரந்தது அதுக்கு காரணம் சதீஷ் தான் அப்படின்னு உடனே உங்க எவ்வளவு வந்து எனக்கு விடுறாங்க சூப்பர் நானும் பெருமையா அப்படி எழுதிக்கலாம்னு பார்த்தா அவரு தான் பாட்டெல்லாம் போட்டாரு பாத்து விட்டாரா அவரு வந்து பாக்கெட்ல கட்சி வச்சு ஜாலியாக வந்து நிக்கிறாரு

இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு அதனால சதீஷ் ரொம்ப காமன் சார் திரும்ப ஊருக்கு ரெண்டு தெருவுக்கு ரெண்டு சதீஷ் இருப்பாங்களா ரொம்ப கஷ்டமா ஒரு பேர் தான் அண்ட் நல்ல ஒரு அருமையான ஒரு முயற்சி இது இதை பத்தி நான் ஃபுல்லா டீட்டெயிலாக உட்காந்து கேட்டேன் என்னன்னா இங்கே தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்ல சொத்து சுகம் இருக்கலாம் சோர் இருக்கலாம் டிவி இருக்கலாம் எல்லா இருந்தாலும் கூட பேசுறதுக்கு ஒரு துணை இல்லை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் தனிமையில இருக்க நிறைய பேரை பார்த்திருக்கேன் கல்யாணம் ஆகாத சில பேரை கல்யாணம் ஆகி நிறைய பேர் தனிமையில் இருப்பாங்க அந்த மாதிரி அதில் என்னன்னா அதை விட ஒரு கொடூரமான விஷயம் எதுவுமே கிடையாது அண்டு நிறைய பேர் அதனால தவறான முடிவுகள் எடுக்கிற அளவுக்கு அந்த தனிமையின் காரணமாக பேசுறதுக்கு ஷேர் பண்ணிக்க ஆள் இல்லாமல் முடிவெடுக்க இந்த மாதிரி அதனால தவறான விஷயங்கள் நம்ம தவறான எடுக்கிற அளவுக்கு ஒரு டேஞ்சரான ஒரு டைமில் ஒரு அருமையான ஒரு முன்னெடுப்பு சொன்ன மாதிரி ஏதோ ஒரு ஆப்பில் யாரோ ஒரு கம்ப்யூட்டர் கிட்ட ஒரு ரெக்கார்ட் வாய்ஸ்கிட்ட பேசாமல் உண்மையிலே ஒருத்தவங்க வந்து பேச போகிறாங்கன்றதே ஒரு சந்தோஷமான தான் இதில் வந்து உங்களோட எல்லா இதுவும் சொல்லலாம் அண்டு இன்னொருத்தவங்க கேட்பாங்கன்றதே பெரிய விஷயம் தான் ஏன்னா ஏன் அது அது கரெக்டான கஸ்டமர் டேவர மாட்டணும் என் ஃப்ரெண்ட்லாம் ஒருத்தர் இருக்கான் வந்து ஒரு வாட்டி அப்படிதான் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கோம் ஒரு ஆஃப் அன் ஹவர் பேசிக்கிட்டே இருக்கான் ஆ ஓகேங்க அது அப்படி அது பேர் இருக்கேன் கட் பண்ணு கேட்கிறேன் யாரும் வச்சு ஏதோ ஒரு ராங் நம்பர் அதான் ராங் நம்பர் இல்லை அரை மணி நேரம் பேசிட்டு வாய்ஸ் நல்லா இருந்துச்சு ஸோ இந்த மாதிரி ஆளுங்க தான் மாட்டாதான் இருக்கணும் ஒரு நல்ல கரெக்டான இதாக பேசணும் ஸோ இது ஒரு நல்ல ஒரு அருமையான முயற்சி அந்த டைட்டிலுமே ஐ மீன் அந்த ஆப்போட பேருமே ஆப்போட பேருமே வந்து இந்த ஆரிய ஓகே பேபின்றது பயங்கர கேட்சியான ஒன்று ஸோ இதில் நிறைய பேருக்கு இதனால கண்டிப்பா பெரிய யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் சோ பல பெரிய விஷயங்கள் இப்படிதான் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கும் அந்த மாதிரி இது நிச்சயமா இன்னும் சில வருடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் இன்னும் பெரிய லெவல்ல ஒரு சேப்பாக் ஸ்டேடியத்துல நீங்க ஒரு பெரிய பீட் வைக்கிற அளவுக்கு பெரிய ஆகணும் அதுக்கும் நம்ம மாலிஸ்ல இருந்து கெஸ்டா வரணும் சோ அந்த மாதிரி கண்டிப்பா பெரிய லெவல்ல இது சக்சஸ் ஆகும் நம்பரும் டவுன்லோட போது இப்போதைக்கு அந்த நம்பர் பேசினாலும் டவுன்லோட் ஆகும் போது யாரும் பண்ணிக்கலாம் நிறைய பீச்சர்ஸ் வரப்போகுதுன்னு சொன்னாங்க அதில் கேட்கறதுக்கு ரொம்ப ஒரு புதுசாகவும் அண்ட் ரொம்ப தேவையான ஒன்றாகவும் இருந்தது ரொம்ப சந்தோஷமான விஷயம் இந்த மாதிரி இடத்துல உங்களை வந்து மீட் பண்ணது அந்த இவங்களை பத்தி சொல்லணும் நினைச்சேன் அவங்களும் ரொம்ப நாளாவே அவங்கள பிடிக்கும் அவங்கள ஏன்னா நிறைய நான் ரமணியோ இல்ல வந்து மர்மதான் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போற டைம்லாம் பட் இப்போ நீ அப்படியேதான் இருக்கீங்க அதனால அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் காஞ்சூரி என்ன படம் பண்ணும்போது நான் பேசினேன் அவங்ககிட்ட அவங்க கிட்ட பேசினேன் சரவணை மேடம் பண்ணாங்க அதுக்கப்புறம் அம்மா அவர்களோட பேசுனேன் நான் பேசினேன் அவங்ககிட்ட பேசினோட எங்க அம்மா சொல்றேன் அம்மா இந்த மாதிரி படம் அந்த மாதிரி யார் அம்மா அவர்கள் இவங்களை பேசணும்னு அம்மா உன்ன கூட சின்ன மாதிரி இருக்கா அவன் அப்புறம் அம்மான்னு சொல்லுவாங்க

சிம்மரன் எனக்கு அம்மாங்கிறதே எனக்கு கடுப்பா மீன் அந்த ஏஜுக்கு சொல்ற கடுப்பா இருக்கும் உனக்கு அதை விட ஒரு கூடூரமான சம்பவம் இருக்காது சொல்லிட்டு அப்கோர்ஸ் சரண்யா மேடம் பண்ணாங்க அவங்களும் ரொம்ப நல்ல நடிப்பாங்க சூப்பரா பண்ணிருந்தாங்க இன்னைக்கு அந்த படத்துல வந்து ஒரு வீடியோ வந்து இன்னைக்கு பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு அவங்க அம்மாவா சிலது என்கிட்ட பேசியிருப்பாங்க அந்த படத்துல ஸோ அது அன்னையுமே காரணமா அது ஒரு பக்கம் பயங்கர வைரலா முதலான போட்டாங்க இன்னைக்கு ஒரு த்ரீ மில்லியன் நியூஸ் போயிருந்து ஸோ அதான் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அதை கண்டிப்பாக அவங்களோட நிறையா போட பண்ணணும்னு நானும் ஆசைப்படுறேன் ஸோ இப்படி ஒரு நல்ல நாளில் ஒரு நல்ல விதமான ஒரு விஷயம் லான்ச் ஆயிருக்கு இது கண்டிப்பாக பெரிய லெவலில் சக்சஸ் ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் ஜெயஹி இன்னைக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இப்படி ஒரு வார் நடக்கிற டைம்ல நமக்காக உயிரை கொடுத்து உயிரை பற்றி மதிக்காமல் நமக்காக போராடிட்டு இருக்கிற எல்லா அந்த மிலிட்ரி சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன் நீங்க எங்க இருந்தாலும் வந்து உங்க குடும்பமே ரொம்ப நல்லா இருக்கணும் தேங்க் யூ சோ மச் தேங்க் யூ ஃபோ மச்